மரியாளுடைய விசேஷம் என்று பார்த்தா, இந்த மார்த்தாள் லாசரு அன்பு பிள்ளைகள் பெத்தானியா ஊரை சேர்ந்தவங்க. இந்த மரியாளுடைய விசேஷம் பார்த்தா, மரியாள் எங்கெல்லாம் வேதத்துல தோன்றுகிறாளோ, எங்கெல்லாம் மரியாள் காரியம் வருதோ, பாதத்திலே விழுந்து பாதத்திலே உட்கார்ந்து. சோ இயேசுவினுடைய பாதத்தை கண்டு கொண்டவள், பாதத்தின் பிரசன்னத்தை கண்டு கொண்டவள், ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து விடுதலை பெற்றுக் கொண்டவள், பாதத்துல உட்கார்ந்து சுகத்தை பெற்றுக் கொண்டவள், பாதத்துல உட்கார்ந்து அற்புதத்தை பெற்றுக் கொண்டவள், பாதத்துல உட்கார்ந்து வார்த்தையை பெற்றுக் கொண்டவள். எனக்கு கேட்ட அருமையான தேவச்சனமே, விடுதலை, சுகம், வார்த்தை, அற்புதம். பாதத்துல உட்கார்ந்து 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 உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய பாதத்துல அமர கற்றுக்கொள்ளுங்கள். மரியாதை பாருங்க, மரியாதை பாருங்க, மரியாதை பாருங்க. விடுதலை பெற்றுக்கொண்டா, சுகம் பெற்றுக்கொண்டா, அற்புத சுகம் தன் தம்பிக்கு பெற்றுக்கொண்டா, கர்த்தருக்கு சோத்திரம் தன் சகோதரன் பெற்றுக்கொண்டா, வார்த்தையை பெற்றுக்கொண்டா. பாதம் உங்க வாழ்க்கையிலையும் வாழ்க்கையிலையும் இந்த பாதத்திலே உட்கார, பாதத்துல முகங்குப்புற விழ, பாதத்தில் அமர்ந்திருக்க, பாதத்தை முத்தம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் பாதம் உங்களுக்கு போதும். இந்த பாட்டு பாடு, இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. நிறைய பேர் பாடுவார். பாதம் அமர்ந்து வேதம் ருசித்து தினமும் பயணம் செய்வே. பாதம் அமர்ந்து கற்றுக்கொள்ளுங்க. மரியாள் பாதத்துல உட்காருவா. உங்க வாழ்க்கையிலையும் மரியாளோட பெரிய பிரச்சனையா, மரியாளோட பெரிய பிரச்சனையா, அவ்வளவு பெரிய சந்திச்சு அவளே பாதத்தின் ரகசியம் கற்றுக்கொண்டா எல்லாத்தையும் விடுதலை பெற்றுக்கொண்டானா உங்க பிரச்சனை ஒன்றும் இல்லை. பாதத்துல உட்கார கற்றுக்கொள்ளுங்க, உங்க பிரச்சனைக்கு முடிவு காலம்.